அப்பம் தின்ற முயல். அது ஒரு மலைக்காடு. ஒரு பெரிய மலை. அதன் சரிவுகளில் பெரிய பெரிய மரங்கள் வளர்ந்து காடாய் மண்டி போய் கிடந்தது. அந்த மலைக்காட்டில் ஒரு குட்டி முயல் இருந்தது. ஒரு நாள் அந்த குட்டி முயல் காட்டுக்குள்ளே அங்கும் இங்குமாக துள்ளி பாய்ந்து குதித்து கும்மாளம் போட்டது. பாய்ந்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த அந்த குட்டி முயலுக்கு திடீரென்று ஒரு ஆசை தோன்றியது. மலை உச்சி வரை போய் பார்த்துவிட வேண்டும் என்பதுதான் அதோட ஆசை. உடனே அது உச்சி நோக்கி பாய்ந்து செல்ல தொடங்கியது. மரங்களுக்கிடையே புல்வெளிகளே குறுக்கும் நெடுக்குமாக வளர்ந்திருந்த செடிகளையும் கொடிகளையும் புதர்களையும் தாண்டி குதித்து மேலே மேலே சென்று கொண்டிருந்தது. போக போக மலை உச்சி நெருங்கி வருவதாக தெரியவில்லை. மலை அவ்வளவு உயரமாக இருந்தது. குட்டி முயல் நினைத்த செயலை முடிக்காமல் தூங்காது போல இருந்தது. சிறிது கூட அயராது அது துள்ளி பாய்ந்து சென்று கொண்டிருந்தது. அது உச்சி சென்று சேர்ந்த நேரம் இருட்டாகிவிட்டது. உச்சியில் இருந்த அந்த குட்டி முயல் சுற்றுமுற்றும் பார்த்தது. மலையடிவாரத்தில் இருந்த பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சின்ன சின்ன செடிகள் போல் காட்சியளித்தன. ஏரி குளங்கள் எல்லாம் சிறிய சிறிய பள்ளங்கள் போல் தோன்றின. கிழக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கடல் ஏரியைப் போல் காட்சியளித்தது. அப்பொழுது கடலின் அடி மட்டத்திலிருந்து வெள்ளை நிறமான ஒரு அப்பம் வெளிவந்தது. அந்த அப்பத்தை பார்க்க பார்க்க குட்டி முயலுக்கு அதை கடித்து தின்ன வேண்டும் போல் இருந்தது. உடனே கீழ் நோக்கி பாய்ந்தது. சிறிது தொலைவு கீழே இறங்கியவுடன் கிழக்கு திசையில் திரும்பி பார்த்தது. அந்த அப்பம் மேலே வந்து கொண்டிருந்தது. கடலில் தோன்றி வந்த அந்த நிலவைத்தான் குட்டி முயல் அப்பம் என்று நினைத்தது. அப்பம் மேலே வந்து கொண்டிருக்கிறது. அது அருகில் வந்தவுடன் பிடித்து தின்னலாம். ஏன் கீழே இறங்க வேண்டும்? இவ்வாறு எண்ணிய குட்டி முயல் அந்த இடத்திலேயே நின்று மேலே வரும் அப்பத்தை பார்த்து கொண்டிருந்தது. அப்பம் மேலே மேலே வந்தது. ஆனால் குட்டி முயலுக்கு அருகில் வரவில்லை. தொலைவிலேயே இருந்தது. தொலைவில் இருந்தபடியே வானத்தின் உச்சிக்கு போய்விட்டது. மலை உச்சியிலிருந்து வானத்தின் உச்சியை பார்த்து கொண்டிருந்த முயல் குட்டிக்கு அழுகை அழுகையாய் வந்தது. அப்பம் எட்டவில்லையே, அப்பம் எட்டவில்லையே என்று கத்தி கதறி அழுது கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக ஒரு காட்டு யானை வந்தது. யானையாரே, யானையாரே, உச்சியில் இருக்கும் அப்பம் எனக்கு எட்டவில்லை. உங்கள் நீண்ட துதிக்கியால் எனக்கு அதை பிடித்து தாருங்கள் என்று குட்டி முயல் கேட்டது. யானை வானத்தை நோக்கி தன் துதிக்கியை நீட்டி அப்பத்தை பிடிக்க முயன்றது. அதன் முயற்சியில் தன் முன்னங்கால்கள் இரண்டையும் தூக்கி துதிக்கியை நீட்டிக்கொண்டு அது எழுந்து நின்றபொழுது தடுமாறி மலைச்சரிவில் உருண்டு கீழே விழுந்து விட்டது. முயல் குட்டிக்கு மேலும் அழுகை அழுகையாய் வந்தது. யானையார் விழுந்து விட்டார். அவரை காப்பாற்றவும் முடியவில்லை, அப்பத்தை பிடிக்கவும் முடியவில்லை. என்ன செய்வேன் என்று சொல்லி அது அழுது கொண்டிருந்தது. அப்போது அந்த பக்கமாக ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது. குட்டி முயல் அதை கூப்பிட்டது. சிவிங்கியாரே, சிவிங்கியாரே, வானத்து உச்சியில் இருக்கிற அந்த அப்பத்தை என்னால் பிடிக்கவே முடியல. உங்கள் நெட்டை கழுத்தை நீட்டி அதை எனக்கு பிடித்து தாருங்கள் என்று குட்டி முயல் கேட்டது.
பாவம் குட்டி முயல் வானத்து அப்பத்துக்காக மிகவும் ஏங்குகிறது, பிடித்துதான் கொடுப்போமே என்று கூறிக்கொண்டே ஒட்டகச்சிவிங்கியார் தன் நெட்டை கழுத்தை நீட்டி அந்த அப்பத்தை பிடிக்க முயன்றார். ஆனால் அந்த வானத்து அப்பத்தை அவரால் எட்டி பிடிக்க முடியவில்லை. குட்டி முயலே, குட்டி முயலே, இங்கே வா, என் தலையின் மேலே ஏறிக்கொள், உன்னை நான் வீசுகிறேன், நீ பாய்ந்து சென்று அந்த அப்பத்தை பிடித்துக்கொள் என்று கூறியது. உடனே குட்டி முயல் பரபரவென ஒட்டகச்சிவிங்கின் மேல் ஏறி முதுகுக்கு சென்று கழுத்தின் வழியாக தலை உச்சியை அடைந்தது. அதன் தலையில் ஏறி நின்றவுடன் ஒட்டகச்சிவிங்கி தன் தலையை வேகமாக ஆட்டி குட்டி முயலை ஒரு தட்டு தட்டி உயரத்தில் வீசிவிட்டது. ஒட்டகச்சிவிங்கியால் வீசி எறியப்பட்ட அந்த குட்டி முயல் அம்பு போல பறந்து அந்த வானத்தின் அப்பத்தை அடைந்தது. அந்த வானத்து அப்பம் குட்டி முயலைப் போல் 1000 மடங்கு பெரியதாய் இருந்தது. முயலால் அதை கடித்து தின்ன முடியவில்லை. அந்த அப்பம் தான் முயலை விழுங்கிவிட்டது. குழந்தைகளா, அந்த குட்டி முயல் நிலாவில் இருக்கா இல்லை மலையடி வாரத்தில் இருக்குமா? எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். மலையடி வாரத்தில் தான் கிடக்கும் அது. ஏன்னா நிலாவை அதால் பிடிக்க முடியாது. நிலா ரொம்ப உயரத்தில் இருக்குது. ஓநாய் வயிற்றில் ஒரு குட்டி முயல். ஒரு காட்டில் ஒரு பெரிய முயல் இருந்தது. அதற்கு 4 குட்டிகள். அந்த குட்டிகள் மெல்ல மெல்ல வளர்ந்தன. உடம்பில் வலு ஏற்பட்டதும் துள்ளி ஓடி விளையாடின. ஓடத் தெரிந்துவிட்ட அதற்கு நல்லது கெட்டது தெரிய வேண்டும் என்று தாய் முயல் விரும்பியது. இல்லாவிட்டால் வெள்ளை மனம் படைத்த அவற்றிற்கு தீங்கு வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று அது அஞ்சியது. ஒரு நாள் தாய் முயல் குட்டி முயல்களை கூட்டிக் கொண்டு காட்டை சுற்றி காட்டியது. மரம் செடி கொடிகளை எல்லாம் அது காட்டியது. எந்தெந்த இலைகளை தின்னலாம், எதை எதை தின்னக்கூடாது, எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது என்றெல்லாம் அது விளக்கி சொல்லியது. அது ஒவ்வொன்றையும் தெளிவாக விளக்கி சொல்ல 3 குட்டி முயல்களையும் உன்னிப்பாக கேட்டு தெரிந்து கொண்டன. சொன்னவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து அறிந்து கொண்டன. ஆனால் ஒரு முயல் குட்டி அப்போது தாய் சொன்ன செய்திகளை கவனிக்காமல் வண்ணத்து பூச்சிகளை பிடித்து விளையாடி கொண்டிருந்தது. அது தன் வாழ்க்கைக்கு வேண்டிய அரிய செய்திகளை தெரிந்து கொள்ளாமல் விளையாடி கொண்டிருந்தது. தாய் முயல் அடுத்த பாடமாக புல்வகைகளை பற்றி விளக்கி எடுத்து கூறியது. எந்தெந்த புல் சுவையாக இருக்கும், எது தின்றால் உடம்புக்கு நல்லது, எது தின்றால் கெட்டது என்றெல்லாம் விளக்கி சொல்லியது. சில முட்செடிகளை காட்டி அவற்றின் இலைகள் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அவை நச்சுத்தன்மையுள்ளவை என்றெல்லாம் எடுத்து கூறியது. அந்த ஒரு முயல் குட்டி தவிர மற்ற குட்டிகள் எல்லாவற்றையும் கவனமாக தெரிந்து கொண்டன. அது மட்டும் அங்கும் இங்கும் துள்ளி குதித்து ஏதேதோ வேடிக்கையாக பார்த்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தது. அதற்கு அடுத்தாற் போல பெரிய முயல் குட்டிகளுக்கு விலங்குகளை பற்றி கூறியது.
இதோ இந்த சிறிய அடிச்சுவடு அணிலின் சுவடுகள். கீறல் கீறலாக இருக்கும் இந்த சுவடுகள் காட்டுக்கோழி சுவடுகள். கலைமானின் சுவடுகள் பார்த்தீர்களா? பெரியவை. கலைமான்களும் பெரியவைதான். ஆனால் அவற்றால் நமக்கு எந்த துன்பமும் இல்லை. குள்ள நரிகள், ஓநாய்கள் நமக்கு துன்பம் தருபவை. ஏன் நம்மவே உண்டு வாழ்பவை. அவற்றின் சுவடுகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவை சென்ற பாதையில் கூட நம்ம செல்லக்கூடாது. மூன்று முயல் குட்டிகளும் தாய் சொன்ன அந்த செய்திகளை நன்றாக கவனித்து மனதில் இருத்தி கொண்டன. ஓநாய்கள், நரிகள் வாழக்கூடிய இடங்கள், அவை கையாளும் போர் தந்திரங்கள், மற்ற விலங்குகளை அவை வேட்டையாடும் முறைகள், உணவாக உட்கொள்ளும் வழக்கம் எல்லாவற்றையும் விரிவாக கேட்டு தெரிந்து கொண்டன. நான்காவது முயல் குட்டியோ எந்த கவலையுமே இல்லாமல் வெட்டுக்கிளிகளை விரட்டி விரட்டி விளையாடி கொண்டிருந்தது. நாள்தோறும் தாயின் சொல்லை கவனித்து கேட்டு கட்டுப்பாடோடு வளர்ந்த முயல் குட்டிகள் பெரிதாக வளர்ந்தன. இனிமேல் நீங்கள் உங்கள் விருப்பம் போல காட்டுக்கு போய் வரலாம். என் துணை வேண்டியதில்லை. இனிமேல் நீங்களே உங்களை பாதுகாத்து கொண்டு வாழுங்கள் என்று கூறி அவற்றை தனி வாழ்க்கை நடத்த அனுப்பியது தாய். அவை விடுதலை உணர்வோடு அங்கும் இங்கும் ஓடின. உணவை தேடின. பசித்த போது உண்டன. தூக்கம் வந்தபோது புதர்களில் பதுங்கின. இன்பமாக வாழ்ந்தன. நான்காவது முயல் குட்டியும் காட்டுக்குள் ஓடியது. வண்ணத்து பூச்சிகளையும் வெட்டுக்கிளிகளையும் துரத்தி விளையாடியது. பசி வந்தது. சில பச்சை இலைகளை கொறித்து தின்றது. அவை நச்சுத்தன்மையுள்ளவை என்று கூட அறியாமல் சாப்பிட்டது. வயிற்றில் இறங்கியவுடன் குட்டி முயல் மயங்கி விழுந்தது. மயக்கம் தெளிந்து அது எழுவதற்கு முன் ஓர் ஓநாய் அந்த வழியாக வந்தது. லபக்கென்று அதை விழுங்கியது. அவ்வளவுதான், அது கதை முடிந்தது. பொறுப்பற்றவர்களின் வாழ்க்கை பொசுக்கென்று போய்விடும் என்பதற்கு அந்த குட்டி முயலின் வாழ்க்கைதான் ஓர் எடுத்துக்காட்டு. என்ன குழந்தைகளே, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பெரியவங்க பேச்சை கேட்டு அதுபடி கேட்டு நடந்துக்கோங்க. சரியா?